ஹலோ மக்களே, israel vs Iran இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் நடக்கிற பிரச்சனைக்கு நடுவில் மூன்றாவது உலகப் போர் வரத்துக்கான காரணமாக இருக்கும் அப்படின்னு பல அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆல்ரெடி israel iran மேலே பண்ண தாக்குதலுக்கு iran இப்போ பதில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுவும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பண்ணியிருக்காங்க. ஏர் மிசைல் அட்டாக்ஸை வச்சு அந்த கண்ட்ரியில் இருக்க மேஜரான செக்யூரிட்டி ஹெட் குவார்ட்டர்ஸை அடிச்சிருக்காங்க. தாக்குதலுக்கு யூஸ் பண்ண மிசைல் கிட்டத்தட்ட 200லேருந்து 180 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னுமே தகவல் சொல்கிறாங்க. இஸ்ரேலேருந்து என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிசைலால் சில இடங்கள் தான் தாக்கப்பட்டுச்சு, பல இடங்கள்ல நாங்கள் எங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டமான அயன்டோமை வச்சு நாங்கள் காப்பாற்றிட்டோம், இதுக்கப்புறமா நாங்கள் திருப்பி அட்டாக் பண்ண போகிறோம், அந்த அட்டாக் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. iran தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எதிர்பார்த்தது நடந்துருச்சு, இது வந்து ஒரு பயங்கரமான பதிலடியாக இருக்கும் அப்படின்னுமே அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் ஏற்படுற சண்டைக்கு நடுவில் அவங்க நாட்டு மக்கள் தான் ரொம்பவுமே பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இந்த சின்னோண்ட உலகத்தில் யார் பெருசு அப்படின்னு போடுற சண்டையில் மக்களோட உயிர் தான் பலியாகுது, அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்க.